நவ ஜோதிர்லிங்க யாத்திரை Chennai Yatra tours and travels நடத்தக்கூடிய நவ ஜோதிர்லிங்க ஆன்மீக யாத்திரை. இந்த யாத்திரையானது இருபத்தி நான்கு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று புறப்பட்டு பதினைந்து நாட்கள் நடைபெறுகிறது. இந்த யாத்திரையில் ஜோதிர்லிங்கத்தில் இருக்கக்கூடிய பன்னிரெண்டு ஜோதிர்லிங்கங்களில் ஒன்பது ஜோதிர்லிங்கங்களை ஒரு சேர நாம் பார்க்க இருக்கிறோம். முதலாவதாக ஸ்ரீசைலம், ஸ்ரீசைலத்தில் உள்ள ஜோதிர்லிங்கம். இரண்டாவதாக பீமாசங்கர், பீமாசங்கரில் உள்ள பீமாசங்கர் ஜோதிர்லிங்கம். மூன்றாவதாக திரியம்பகேஸ்வரர் ஜோதிர்லிங்கம். நான்காவதாக கிருஷ்ணேஸ்வர் ஜோதிர்லிங்கம். ஐந்தாவதாக பர்லி வைத்தியநாதர், பர்லியில் அமைந்துள்ள வைத்தியநாதர் ஜோதிர்லிங்கம். ஆறாவதாக அவுண்ட நாகநாதர் ஜோதிர்லிங்கம். ஏழாவதாக ஓம்காரேஸ்வரர் ஜோதிர்லிங்கம், நர்மதா நதிக்கரையில் அமைந்துள்ள ஓங்காரேஸ்வரர் ஜோதிர்லிங்கம். எட்டாவதாக மகாகாலேஸ்வரர் ஜோதிர்லிங்கம். ஒன்பதாவதாக சோம்நாதீஸ்வரர் ஜோதிர்லிங்கம். இந்த ஒன்பது ஜோதிர்லிங்கங்களையும் நாம் ஒரு சேர பார்ப்பதற்கான சிறப்பான நடவடிக்கைகளை எடுத்திருக்கிறோம். இந்த ஜோதிர்லிங்கங்களை நாம் தரிசனம் செய்வது இருபத்தி ஐந்து தடவைக்கு மேலே நாம் இந்த ட்ரிப் சுற்றுலா போயிருக்கிறோம். ஸ்ரீசைலம், பீமாசங்கர், திரியம்பகேஸ்வரர், கிருஷ்ணேஸ்வர், பர்லி வைத்தியநாதர், அவுண்ட நாகநாதர், ஓங்காரேஸ்வரர், மகாகாளீஸ்வரர், சோம்நாத். இது இல்லாமல் போகக்கூடிய வழியில் இருக்கக்கூடிய வரலாற்று சிறப்பு மிக்க இடங்கள் மற்றும் ஆன்மீக ஸ்தலங்களெல்லாம் நாம் பார்க்குறோம். gujrat தில் இருக்கக்கூடிய கடல் கோயில், கடலுக்குள்ள நீர் விலகி இறைவனை தரிசனம், பஞ்சபாண்டவர்கள் வழிபட்ட, அவர்களால் வழிபட்ட அந்த ஐந்து லிங்கங்களை தரிசனம் செய்து பிறகு நாம் வெளியில் வந்த பிறகு நீர்னால் மூடிவிடும். அது போன்ற ஒரு கடல் கோயில் இருக்கிறது, அதையும் நாம் பார்க்குறோம். chennai டு chennai இந்த ட்ரிப் வந்து சுற்றுலா பஸ் மற்றும் ரயில் மூலம் வந்து பயணம் செய்கிறோம். அதே சமயத்தில் சைவ உணவு, அனைவருக்கும் சைவ உணவு, தென்னிந்திய சைவ உணவு வழங்குகிறோம். தங்குமிடம், நல்ல பாதுகாப்பான தங்குமிடம் அனைவருக்கும் ஏற்பாடு செய்து கொடுக்குறோம். நடுத்தர பட்ஜெட்டில் இந்த சுற்றுலா உங்களுக்கு இருக்கும். இது ஒரு ஆன்மீக பயணம். ஐந்து வருடங்களுக்கு மேலாக அனுபவம் மிக்க ஒரு சுற்றுலா நிறுவனம் Chennai Yatra tours and travels. முதியோர் நலன் இங்கு பாதுகாப்பதற்கு சிறப்பு ஏற்பாடுகள் செய்திருக்கிறோம். தமிழ் கைடு, மருத்துவ வசதி ஏற்பாடு, இத்தகைய சிறப்பு அம்சங்கள் கொண்ட இந்த நவ ஜோதிர்லிங்க யாத்திரையில் மிக குறைந்த அளவு இருக்கைகள் மட்டுமே நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கிறோம். kasi யாத்திரையெல்லாம் போனீங்கன்னா நூறு பேர், நூற்றி ஐம்பது பேர். அதே போல் chardham யாத்திரையெல்லாம் பண்ணால் ஐம்பது பேர், அறுபது பேர், எண்பது பேர், இது போலெல்லாம் வந்து ஒரு பெரிய குரூப் tour நம்ம கொண்டு போகிறோம். ஆனால் இது வந்து பஸ் மற்றும் ரயில் மூலமாக போயிட்டு வர்றதால ஒரு குறிப்பிட்ட லிமிட்டெட் சீட் மட்டும்தான் நாங்கள் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அதே சமயத்தில் இறைவனை பார்ப்பதற்கு யார் யாருக்கெல்லாம் கொடுப்பினை இருக்கோ அவங்க மட்டும்தான் வந்து இந்த சுற்றுலாவில் கலந்துக்க முடியும். எனவே நீங்கள் இறைவன் அருளோடு எங்களுடன் சேர்ந்து பயணம் செய்தால் நாங்கள் உங்களுக்கு வழிகாட்டியாக இருந்து அதற்கான ஏற்பாடுகளை சிறப்பாக செய்து தருவோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். எனவே இதில் கலந்து கொள்ள விரும்பும் ஆன்மீக பெருமக்கள் Chennai Yatra tours and travels நிறுவனத்தை தொடர்பு கொண்டு அட்வான்ஸ் தொகையினை செலுத்தி புக் செய்து கொள்ளுமாறு தங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். ஓம் நமச்சிவாய.